அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஒரு சாமியார் இருந்தார். மக்கள் தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அந்த சாமியார் கிட்ட தான் போய் அதுக்கான தீர்வை கேட்பாங்க. அந்த அளவுக்கு அந்த சாமியாரும் மக்களும் ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. ஒரு நாள் அந்த சாமியார் பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு தவம் பண்றதுக்காக நான் போறேன், வரத்துக்கு கொஞ்சம் காலம் ஆகும்னு எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லிட்டு அந்த காட்டுக்கு போறாரு. அப்போ அந்த கிராமத்துல இருக்கிற கருப்பண்ணா, சாமி சாமி நானும் உங்களோட வரேன்னு சொல்றான். அதுக்கு சாமி சொல்றாரு, ரொம்ப காலம் ஆகும் நான் தவம் முடிச்சு வரத்துக்கு, பரவாயில்லையான்னு கேட்க, பரவாயில்ல நானும் உங்களோட இருக்கிறேன். அப்புறம் என்ன, சரி வா நீயும் நானும் போலான்னு சொல்லி அவனையும் கூட்டிட்டு காட்டுக்கு போறாரு. அப்ப கருப்பண்ண கேக்குறான், சாமி இந்த காட்டுல நிறைய மிருகங்கள் இருக்குமா? ஆமா, எல்லா விதமான மிருகமுமே இருக்குமே, ஏன் கேக்குற, உனக்கு தெரியாதான்னு கேக்குறாரு. இல்ல சாமி சும்மா தான் கேட்டேன், சிங்கம், முயல், கரடி, மானு, யானை இந்த மாதிரி எல்லாமே இருக்குமா? ஆமா, காடுன்னா எல்லாம் தான் இருக்கும் அப்படின்றாரு. ஒருவேளை சிங்கம் உங்க எதிர்க்க வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான். அதற்கு சாமியாரு சத்தியத்தை செய்யணும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவனே சொல்றான், உங்க கையில தான் தடி இருக்குல்ல, அதை வச்சு நம்ம சிங்கத்தை விரட்டிடலாம்னு சொல்றான். அதுக்கு அவரு இல்ல இல்ல பொறுமையா சத்தியத்தை செஞ்சா போதும் அப்படின்னு சொல்றாரு. என்னது சத்தியம் செய்யணுமா அப்படின்னு. ஆமா சத்தியம் செய்யணும்னு சொல்றாரு. இப்படி அவங்க பேசிட்டு இருக்கும்போது உண்மையிலுமே சிங்கம் வந்துடுது. சிங்கத்தை பார்த்தோன்னே கருப்பண்ணன் பதறி போறான். கர்ஜிக்கிற சிங்கத்தை பார்த்தோன்னே அவன் பயத்துல என்ன பண்றதுன்னே அவனுக்கு தெரியல. பக்கத்துல இருக்கிற சாமி கிட்ட கேட்கிறான், சாமி சாமி இப்ப என்ன பண்றது? சத்தியம் செய்யப்பா, சத்தியத்தை செய்யப்பாங்கிறாரு. என்னது சத்தியம் பண்றதுன்னு கேட்கறதுக்குள்ள சாமியாரை பார்த்தா சாமியார் காணோம். என்னது சாமியாரை காணோம்னு இவன் படபடத்து நிக்கிறப்ப சாமியார் தலை தெறிக்க அங்க ஓடிக்கிட்டு இருந்தாரு தன் தடியை தூக்கிட்டு. என்ன சாமி ஓடுறீங்கன்னு கேட்டார். சத்தியத்தை செய்யறேன்ப்பா, நம்ம உசுர் தான் முக்கியம், சிங்கம் எதிர்க்க வந்தா தலை தெறிக்க ஓடணுன்றதாம்பா சத்தியம், நீயும் ஓடப்பான்னு கத்துறாரு. அட பாவி சாமியார், சிங்கத்தை பார்த்தா ஓடணும்னு முன்னையே சொல்லியிருந்தா நான் ஓடி இருப்பேனேன்னு அவனும் சாமியார் கூட சேர்ந்து ஓட ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் சிங்கத்துக்கிட்ட இருந்து தான் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தலை தெறிக்க ஓடுறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.